ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் Reju Boyi. This is RB. Welcome to our family. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கேட்க வந்து நல்லா தான் இருக்குது. இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சொல்கிறது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. ஏன்னா கடவுளே மனுஷனாக பிறந்து வந்தாலும் இந்த பிளட் ப்ரெஷரு, அப்புறம் சுகரு, அப்புறம் வந்து இந்த அன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், கை கால் வலி, உடம்பு வலி, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் எந்த நோய் நொடியும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கிறது வந்து பெரிய விஷயம். பெரிய விஷயம் மட்டும் இல்லை, மிக மிக பெரிய விஷயம். டேய் சத்தம் போடாதடா. ஏன்? எனக்கு சுகர் இருக்குடா. சுகர் இருந்தால் சத்தம் போடக்கூடாதா? சத்தம் போட்டால் எனக்கு வந்து ஒரே படபடப்பாக இருக்குடா இப்படின்னு சில பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி என்னை டென்ஷன் பண்ணாதடா, எனக்கு ஏற்கனவே பிபி இருக்குது, அப்புறம் வந்து ஒரு பக்கமாக இழுத்துட்டு போச்சுன்னு வச்சுக்க, நீ தான் கடைசி வரைக்கும் என்ன செய்யணும், என்னை வச்சு காப்பாற்ற வேண்டி வரும். அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க எப்படின்னா, தூக்கத்தில் வந்து சின்னதாக ஒரு ரொம்ப சின்னதாக ஒரு சத்தம் கேட்டாலும் எனக்கு வந்து அடுத்த நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குது, எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் என்னால் தூங்கவே முடியல. இது எல்லாமே வந்து ஒரு ஜெனரேஷனுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து 60-65 வயசுக்கு மேலே உள்ளவங்க சொல்லி வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ பாருங்க, 35-40 வயசு தாண்டினவங்களே இந்த மாதிரியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு நமக்கு? ஏதாவது ஏலியன் ஏதாவது வந்து நம்மளை அட்டாக் பண்ணிடுச்சா, இல்லைருந்து எங்கேயாவது ஏதாவது பிளானட்லேருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷன் வந்து நம்மளை தாக்குதா? நமக்கு என்னதான் ஆச்சு? வாங்க வீடியோக்குள்ளாடி போய் பார்க்கலாம். 100 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ வேண்டிய மனுஷன் இப்போ 30, 35 தாண்டினாலே தள்ளாட ஆரம்பிச்சிடறான். என்னாச்சு நமக்கு? இந்த பிரச்சனைகளுக்கு வந்து வேர் எங்கே இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதா? ஒரு இடத்துல அந்த பிரச்சனைக்கான வேர் இருக்குது. எங்கே தெரியுமா? நம்ம வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் தான் இருக்குது அந்த விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய health drinks, அப்புறம் energydrinks, milk shake, protein powder, அது இதுன்னு சொல்லிட்டு கூவி கூவி விற்கிறாங்க. எங்கே போனாலும் உங்களால் பார்க்க முடியும். டிவியை ஓப்பன் பண்ணால் அங்கே ஹெல்த் ட்ரிங்க்ஸோடைய அட்வர்டைஸ்மெண்ட், அதே மாதிரி வந்து இங்கே யூடியூப் ஓப்பன் பண்ணால் அங்கேயும் health drinks, energydrinks அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் வந்து இந்த மாதிரியான வியாபாரம் வந்து பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. இதை வாங்கி குடிச்சாச்சு அப்படின்னா நம்ம வந்து அயன்மேன் மாதிரி ஆயிடுவோம், டுவேன் ஜான்சன் ராக் மாதிரி ஆயிடுவோம்னு நினச்சிட்டு பல லட்சம் பேர், பல லட்சம் யங்ஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு இதை வாங்கி குடிச்சிட்டு கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்று நம்ம அயன்மேன் ஆயிட்டோமா இல்லைன்னா ராக் ஆயிட்டோமான்னு சொல்லிட்டு வந்து அழகு பார்த்து ரசிக்கிற லெவலே வந்து வேற நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மணி 12 ஆனாலும் பெட்லேருந்து எந்திக்க மாட்டாங்க. என்னடா டாஸ்மாக் போகிறவங்களே வந்து ஒரு சில பேர் வந்து படம் எடுத்து ஆடும்போது நீ health drinks எல்லாம் குடிக்கிற, நீ எல்லாம் குடிக்கிற ஹெல்த் ட்ரிங்க்ஸுக்கு நிலவுக்கே 4 வாட்டி நடந்துட்டு வரலாமாடே அப்படின்னு கேட்டால், எங்கே ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் எந்திக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான health drinks, energy drinks எல்லாம் வந்து நம்ம பெரியவங்க நம்ம தான் சூஸ் பண்ணுறோம். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம தான் என்ன செய்கிறோம், பார்த்து சாப்பிட்றோம். அதனால என்ன நடந்தாலும் இதுக்கு வந்து நம்ம தான் பொறுப்பு அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். ஆனால் குழந்தைங்களோட நிலைமையை வந்து நீங்கள் நினச்சி பாருங்க. குழந்தைகளுக்கு வந்து பெரியவங்க தான் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கான வந்து ஃபுட்டை வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க தான் சூஸ் பண்ணுறாங்க. அவங்க தான் இது கொடுத்தா நல்லாயிருக்கும், இது கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபுட்டுகளை வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. போன்விட்டால வந்து சுகர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இது வந்து குழந்தைகளோட ஹெல்த்தை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்து பரபரப்பாக வெளியே வந்துச்சு. அதை வச்சு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த ட்ரிங்க்ஸுக்கெல்லாம் வந்து health drinks, எனர்ஜி ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை என்ன செய்திருக்காங்க, போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Ministry of Commerce and Industries வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. என்ன அறிக்கை வெளியிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இந்த போன்விட்டாலாம் இருக்கு இல்லையா, அந்த போன்விட்டா, காம்ப்ளான், பூஸ்ட் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸை வந்து இனிமேல் வந்து health drinks, எனர்ஜி ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மென்ஷன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து இந்த ஆன்லைன் ஸ்டோர்லாம் இருக்குல்ல, இ காமர்ஸ், அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியெல்லாம் அதுக்கு வந்து ஒரு தகவல் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து இனிமேல் உங்கள் ஸ்டோரில் விற்கக்கூடிய இந்த மாதிரி எந்த பொருளுக்குமே வந்து நீங்கள் இதை வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னோ இல்லைன்னா எனர்ஜி ட்ரிங்க்ஸ்னோ மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவங்க சொன்னாங்கன்னு தெரியுமா? இன்னைக்கு இந்திய மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 76% யார் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த ஹார்லிக்ஸ் வந்து 44%, அதே மாதிரி வந்து பூஸ்ட் வந்து 11%, காம்ப்ளான் வந்து 6%, அதே மாதிரி போன்விட்டா வந்து 15% வச்சிருக்காங்க. போன வருஷம் ஃபேமஸ் யூடியூபரான ரேவந்த் ஹிமத் சிங் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதில் என்னன்னா, இந்த மாதிரி போன்விட்டா குழந்தைகளை வந்து எதிர்காலத்தில் சுகர் பேஷண்ட்டாக மாற்றுறதுக்கான ஒரு தயாரெடுப்பில் இப்போ பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை சொன்னார். அது இந்திய அளவில் பெரிய ஷாக் எல்லாம் உண்டு பண்ணிச்சு. அதே மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியில் இப்போ சிக்கி இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டாச்சுன்னா வந்து நெஸ்லேயில் வந்து அந்த ஷெர்லாக்னு ஒன்று இருக்கு இல்லையா, சின்ன பொடி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த ஷெர்லாக்கில் வந்து அதாவது வந்து வளர்ந்த நாடுகளில் கொடுக்கறத விட இங்கே வந்து வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்தியா மாதிரியான நாடுகளில் வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்தனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷனை வந்து குயிக்காகவே எடுத்திருக்காங்க. இந்த கான்ட்ரவர்சிக்கு இடையில ஹார்லிக்ஸும் பூஸ்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய லேபிளில் வந்து health drinks, energydrinks அப்படிங்கிறத வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருக்காங்க. விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் என்னென்னா ஊட்டச்சத்து அப்படிங்கிற ஊட்டச்சத்து பானம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாருமே வந்து 2012 வந்து மாட்டான் அப்படிங்கிற மூவி வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து கேவி ஆனந்த் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய அப்பா வந்து ஒரு energydrinks வந்து ரெடி பண்ணுவார். இதில் வந்து என்னென்னா எந்த லேபில் வச்சு இது செக் பண்ணாலும் இதில் வந்து என்ன சைடு எஃபெக்ட் வரும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் இந்த ஒலிம்பிக்கு போகக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மேன்கெல்லாம் வந்து கொஞ்சம் இதை கொடுப்பாங்க. கொடுத்து அவங்க வந்து நல்லா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணி கோல்டு மெடல் எல்லாம் வந்து அடிச்சுட்டு வருவாங்க. அடிச்சுட்டு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தாச்சுன்னா அவங்க வந்து ஒரு பிளெயின் கிராஷில் வந்து இந்த வீரர்கள் எல்லாமே இறந்து போயிட்டதா காமிப்பாங்க. ஆனால் நிச்சயமாக வந்து அவங்க இறந்துருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து இன்னொரு இடத்துல யாருமே இல்லாத ஒரு இடத்துல வந்து தங்க வச்சிருப்பாங்க. அங்கே காமிக்கும் போது என்னன்னா இவங்களுக்கு வந்து இவங்க எவ்வளவு ஹெல்த்தாக ஆரோக்கியமாக இருந்தாங்களோ ரெண்டாவது காமிக்கும் போது இவங்களால எந்திரிச்சு நிற்கவே முடியாது. ஏன் அவங்க கையால் வந்து ஒரு கப்பு காஃபி கூட எடுத்து குடிக்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து வீக்காக இருப்பாங்க. எதனாலன்னா இந்த health drinks சாப்பிட்றதுனால அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எப்போவுமே வந்து ஒரு மூவி அப்படிங்கிற போது வந்து ஒரு என்ன சொல்றது அந்த இமேஜினேஷன் எல்லாம் வந்து ரொம்ப பெருசாக பண்ணுவாங்க. ஆனால் அது நடக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது இல்லையா? இன்னைக்கு வந்து என்னன்னா இந்த தகவல் யுகத்துல வந்து எது உண்மை எது பொய்ன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு லைஃப் ஸ்டைலு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல வந்து போயிட்டு இருக்கு. எப்பவுமே வந்து இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு வந்து இதுல வந்து என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. எப்படின்னா அதாவது வந்து விளம்பரது ஒரு ஆடை பார்க்குறோம், அதனால வந்து இது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறோம்னா ஒவ்வொரு பொருட்களை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அதுல வந்து எவ்வளவு தூரம் அது வந்து நமக்கு வந்து நல்லது, எவ்வளவு தூரம் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இங்க இந்தியாவில் வந்து எல்லாருக்குமே இங்கிலீஷு அவங்க வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்னு கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா எல்லா ஹெல்த் ட்ரிங்க்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சரி, அந்த ஃபுட்டில் எல்லாமே வந்து லோக்கல் லாங்குவேஜ் நிச்சயமாக அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கணும். அதில் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அதில் இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே தெரியணும். ஒரு 1ஆம் வகுப்பு படித்த ஆளாக இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாச்சுன்னா வந்து காலேஜ் படித்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய உரிமை வந்து எல்லாருமே இருக்குது. அதை வந்து கவர்மெண்ட் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாச்சுன்னா நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அவங்க அதை கண்டிப்பாக பண்ணணும். அது மட்டும் இல்லை, வெறும் கவர்மெண்ட்டுக்கு தான் பொறுப்பு இருக்குது, நமக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கும் இருக்குது. அது குழந்தையா இருந்தாலும் சரி, பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, எப்போதுமே வந்து நம்ம நல்ல ஹெல்த்தான ஃபுட்டை எடுத்தால் மட்டும்தான் ஒரு ஹெல்த்தியான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்களும் அதை நம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரியான ஒரு வீடியோவில் உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.